Purananuru padal. யாம் உம் கோமான். பாடியவர் பிசிராந்தையார். பாடப்பட்டோன் கோப்பெருஞ் சோழன். திணை பாடாண். துறை இயன்மொழி. கணுங்கு யார் வினவின் எங்கோக் களமர்க்கு அரித்த விளையல் வெங்கள் யாமைப் புழுக்கின் காமம் வீட அரா ஆரற் கொழுஞ்சூடு அங்கவுள் அழாது வைகுதொழின் மடியும் மடியா விழவின் யான நல்நாட்டுள்ளும் பாணர் பைதல் சுற்றத்துப் பசிப்பகை யாகிக் கோழியோனே கோப்பெருஞ்சோழன் பொத்தில் நண்பின் பொத்தியொடு கெழீஇ வாயார் பெருநகை வைகலும் நமக்கே. பாண்டிநாட்டுப் பிசிர் என்னும் ஊரில் வாழும் புலவர் பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனைப்பற்றிப் சொல்கிறார். உம் அரசன் யார் என்றால், அவன் கோப்பெருஞ்சோழன். அவன் கோழியூரில் உறையூரில் இருக்கிறான். துளையில்லாத நட்பு கொண்டுள்ள பொத்தி பொத்தியார் தோழமையோடு வாழ்கிறான். சிரித்து மகிழும் சீர்மையுடன் வாழ்கிறான். இசைவாணர் பாணர்களின் பசிக்குப் பகைவனாக அவர்களின் பசுமை நிறைந்த சுற்றத்தானாக வாழ்கிறான். கோழியூர் தூக்கமில்லாத மடியா விழாக்கோலமாக என்றும் திகழும் ஊர். அந்த விழா உழவர் களமர் தொழில் மடிந்திருக்கும் காலத்தில் நிகழும். அவர்கள் தம் விளைச்சலில் நெல்லில் விளைந்த கள்ளை உண்பர். ஆமைக்கறி குழம்போடு புழுக்கு உண்பர். ஆசை தீரக் காமம் வீட உண்பர். ஆரல் மீனை சுட்டுச் சேர்த்துக் கொண்டு உண்பர். வைகறை விடியலில் உண்பர். உண்டபின் அவர்களின் வழா. பாண்டி நாட்டு பிசிரந்தையார் உறையூரின் கோப்பெருஞ்சோழனை புகழ்கிறார். சோழன் பொத்தியாரின் உற்ற நண்பன், பாணர்களின் பசிப்பிணி தீர்ப்பவன். உறையூரில் உழவர்கள் அறுவடை முடிந்து கள், ஆமைக்கறி, ஆரல் மீன் உண்டு மகிழும் விழா நடக்கும். அந்த ஊர் எப்போதும் விழா கோலத்துடன் இருக்கும் என்கிறார் பிசிராந்தையார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.